தொடர்ந்து சரியும் தங்கம் வெள்ளி, இன்றைய நிலவரம் என்ன?
வெள்ளச்சாமி என்ன விஷயம் தெரியுமா?
என்னடா சொல்லாம எப்படி தெரியும்?
விஷயம் தெரியுமா?
கம்மியான சந்தோஷம், அதிகமான ஆசை, நடுத்தரமா இருந்தா தூக்கம்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
தங்கம் கீழே போகுது கவலை, இஎம்ஐ மேலே போகுது பழக்கம். மக்கள் சந்திப்பு வைக்கிறாங்களா இல்லை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துறாங்களா? ஒரு காலத்துல ஆசீர்வாதம் வாங்க வரிசை, இப்ப அனுமதி வாங்க வரிசை.
கொலகாரனுங்க, நீ ஒண்ணும் பயப்படாத.
இருபது நிபந்தனை போட்டவங்க சொல்றாங்க கூட்டம் கட்டுப்பாடு வேணும். சரி, ஆனா உற்சாகத்துக்கு டோக்கன் வேணுமா? மக்கள் வேலைக்கு போறதுக்காக சம்பளம் வாங்குறாங்க, சலுகை வந்தா வேலைக்கு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சலுகை பட்டியல் ஆறு தான், அதை கொண்டாடுற லீவ் பதினாறு நாள்.
எப்படி இருக்கும்?
பட்ஜெட் படிச்சாங்க கம்மி, பயன் கணக்கு போட்டாங்க அதிகம்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
பட்ஜெட் வந்தா ஒருத்தர் சூப்பர் சொல்லுவார், ஒருத்தர் ஓவர் சொல்லுவார், விவசாயி மட்டும் சரி மழை எப்போன்னு கேட்பார். காகிதத்துல லாபம் வேகமா வளரும், வயல்ல பயிர் ஸ்லோவா வளரும்.
உச்சக்கட்ட ஆபரேஷன். இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும்.
அறிக்கை எல்லாம் பச்சை நிறம், விவசாயி மனசு மட்டும் டென்ஷன் நிறம். வாக்கு கேட்கும் போது நாம் உங்க கூட, விளைச்சல் நேரம் நீங்க தான் மாஸ்டர். நீங்க எப்பவும் ஃபைனலுக்கு முன்னாடி பயமுறுத்துவீங்க, இந்த தடவை முன்னாடியே ட்ரெய்லர் காட்டிட்டீங்களே. லீக் மேட்ச் தூக்கம், நாக் அவுட் புயல், இது உங்களோட பழைய அப்டேட் தானே? கிரிக்கெட்ல ஒரே ரூல், இன்று மீம் நாளை சாம்பியன்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.